ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஏழு உபதேச காண்டம். அதில் பதினெட்டு சிந்துசேனன் கதை. அதன் தொடர்ச்சி. சிந்துசேனன், முனிவர்களே, என்னுடைய பகைவனால் பிரயோகிக்கப்பட்ட சக்ராயுதம் என் படைகள் அனைத்தையும் கொன்று போட்டுவிட்டு என்னை மாத்திரம் ஏன் உயிரோடு விட்டுவிட்டு திரும்பிச் சென்று விட்டது? என் படை வீரர்களைப் போல் நானும் தான் விபூதி ருத்ராட்சம் எதுவும் தரித்திருக்கவில்லை. அப்படியிருக்க இதற்கு காரணமென்ன என்று வினவினான். அரசனே, மகிமை வாய்ந்த விபூதியையும் ருத்ராட்சத்தையும் அப்போது நீ தரித்து கொண்டுதான் இருந்தாய். அதனால்தான் உன்னை மாத்திரம் அந்த சக்ராயுதத்தினால் நெருங்கவே முடியவில்லை என்று முனிவர்கள் கூறினார்கள். சிந்துசேனனோ அளவு கடந்த வியப்போடு, முனி சிரேஷ்டர்களே, நான் நிச்சயமாக விபூதி ருத்ராட்சங்களை தரித்து கொண்டு போர்க்களத்திற்கு செல்லவே இல்லை. மணங்கமழும் கஸ்தூரியையும் சந்தனக் கலவையையும் என் உடம்பில் பூசிக்கொண்டு நீலம், ரத்னம், முத்துக்கள் இவற்றால் என்னை நன்றாக அலங்கரித்து கொண்டுதான் நான் போர்க்களத்திற்கு சென்றேன். ஆனால் சக்ராயுதமோ என்னை மட்டும் விலக்கிவிட்டு என் சைனியங்களையெல்லாம் கொன்று போட்டுவிட்டு சென்று விட்டது. இவ்வளவுதான் எனக்கு தெரியும் என்று கூறினான். அரசனுடைய அத்தகைய வார்த்தைகளை கேட்டதும் முனிவர்களுக்கும் சிறிதளவு சந்தேகம் தட்டத் தொடங்கியது. அவர்கள் அவனை நோக்கி, அரசனே, நீ இப்போதே உன் கழுத்தில் அணிந்திருக்கும் முத்து மாலையையும் ரத்ன மாலையையும் கழற்றி பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று கூறினார்கள். அரசனும் அம்மாலைகளை கழற்றி முனிவர்களிடம் கொடுத்து பரிசோதித்து பார்க்கச் செய்தான். அப்போது அந்த மாலையின் நடுவில் ஒரு ருத்ராட்சத்தை கண்டுவிட்ட முனிவர்கள் அதை அரசனுக்கு சுட்டிக்காட்டி, அரசனே, இந்த ருத்ராட்சத்தை உனக்கு யார் கொடுத்தார்கள்? எப்போதிலிருந்து இதை நீ உன் கழுத்தில் அணிந்து கொண்டு இருக்கிறாய் என்று கேட்டார்கள். அரசன் சிறிது நேரம் ஆலோசனை செய்துவிட்டு முனிவர்களே, நான் போர்க்களத்திற்கு புறப்பட்டுச் செல்லும் தருணத்தில் வியாபாரி ஒருவன் என்னை அணுகி வந்து இதை எனக்கு காணிக்கையாக கொடுத்துவிட்டுச் சென்றான். நானும் யுத்தத்திற்கு போகும் அவசரத்தில் இந்த மாலையை பரிசோதித்து ஆராய முயற்சி செய்யாமல் சட்டென்று இதை என் கழுத்தில் தரித்து கொண்டு போரிடப் புறப்பட்டுச் சென்று விட்டேன் என்று கூறினான். அதைக் கேட்டதும் முனிவர்கள் பெருத்த ஆச்சரியக் கடலில் மூழ்கியவர்களாக, அரசனே, இந்த ருத்ராட்சத்தின் மகிமையால்தான் மகாவிஷ்ணுவின் சக்ராயுதம் உன்னை கொல்லாமல் விட்டுவிட்டு உன் சைனியங்களை மாத்திரம் அழித்துவிட்டு சென்றிருக்கிறது. ஆகையால் இனிமேலாவது நீயும் உன்னுடைய சைனியங்களும் மகிமை வாய்ந்த விபூதியையும் ருத்ராட்சத்தையும் தரித்து கொண்டு போரிட புறப்பட்டுச் சென்றால் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும். விபூதி ருத்ராட்சங்களைத் தவிர நீ வெற்றி அடைவதற்கான மார்க்கம் வேறு எதுவுமே கிடையாது என்று கூறினார்கள். அரசனும் அப்போதே விபூதி ருத்ராட்சங்களை தன் உடலில் தரித்து கொண்டு யுத்தம் புரிய நிச்சயித்தவனாக தன் கையில் வில்லை ஏந்திய வண்ணம் தனியொருவனாகவே அந்த கானகத்திலிருந்து புறப்பட்டுச் சென்றான். அப்போது வழியில் எதிர்பட்ட சில போர் வீரர்கள் ஆயுதபாணிகளான அவனோடு சேர்ந்து கொண்டார்கள். அந்த போர் வீரர்களுக்கு விபூதியையும் ருத்ராட்சங்களையும் அணிவித்து விட்டு சிந்துசேனன் அவர்களோடு விரைந்து சென்று சிம்ஹனுடைய நகரத்தை முற்றுகையிட்டான். சிம்ஹனும் தன் திரண்ட சைனியங்களோடு பெருத்த ஆரவார முழக்கமிட்டபடியே யுத்தம் புரிய புறப்பட்டான். அவன் தன்னுடைய சக்ராயுதத்தை எதிரிகளை நோக்கி பிரயோகித்த போது அந்த சக்ராயுதம் எதிரிகளின் சமீபத்தை நெருங்கியவுடன் அவர்கள் அனைவரும் விபூதி ருத்ராட்சங்கள் தரித்தவர்களாகவும் ருத்ர தேஜஸ் நிரம்பியவர்களாகவும் இருப்பதைக் கண்டு பயபக்தியோடு அவர்களை வலம் வந்து நமஸ்கரித்துவிட்டு மறுபடியும் சிம்ஹனுடைய கையிலேயே போய் சேர்ந்து விட்டது. அதைக் கண்டதும் சிம்ஹன் அச்சம் அடைந்தவனாக தோல்வியை தழுவிய வண்ணம் காட்டை நோக்கி ஓடிச் சென்று விட்டான். அங்கே அவன் வருணனை குறித்து தவம் புரிந்து அவர் மூலமாக தான் நினைத்த நேரத்தையெல்லாம் மழை பெய்யும்படியான வரத்தை கேட்டு பெற்று கொண்டான்.
அதன் பிறகு அவன் மறுநாளே அக்காட்டை விட்டு புறப்பட்டுச் சென்று சிந்து சேனனிடம் சென்று அமர்க்களம் செய்து அவனை போரிடத் தூண்டினான். அதன் பேரில் சிம்ஹனும் சிந்து நேசனும் பயங்கரமான யுத்தத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது சிம்ஹன் வருணனை நினைத்தான். உடனே அந்த நடுப்பகல் நேரத்தில் வருணனின் அருளால் மழை தாரை தாரையாக பொழியலாயிற்று. அதனால் இரு தரப்பு சேனைகளும் மழையில் சொட்ட சொட்ட நனைந்து விட்டன. அப்போது சிந்து சேனனுடைய சேனைகளில் வெறும் விபூதியை மட்டும் தரித்திருந்த சேனா வீரர்களெல்லாம் அந்த பெருமழையின் விளைவால் தங்கள் விபூதிகள் அழியப் பெற்றவர்களாக நின்றார்கள். அதே சமயத்தில் சிம்ஹன் தன் சக்கராயுதத்தை எதிரிகளின் மீது அதிவேகமாக வீசி எறிந்தான். அந்த சக்கராயுதமோ விபூதி அழியப்பெற்ற எதிரிகளை மாத்திரம் கொன்று போட்டுவிட்டு மற்றும் ருத்ராட்சங்களை தரித்திருந்த அரசனையும் மற்ற வீரர்களையும் கிட்ட நெருங்க வராமல் திரும்பிச் சென்று விட்டது. அதைக் கண்டதும் சிந்து சேனன் மிகுந்த துயரக்கடலில் ஆழ்ந்தான். ருத்ராட்சங்களை தரித்திருக்கும் தன்னையும் மூன்று நான்கு வீரர்களையும் தவிர மற்றுமுள்ள தன் படைகள் அனைத்தும் அழிந்து போயிருப்பதைக் கண்ட அவன் அங்கிருந்து புறப்பட்டு கானகத்திற்கு வந்து சேர்ந்தான். அங்கே முன்பு சந்தித்த அதே முனிவர்களான வசிஷ்டர் முதலானவர்களை அவன் வணங்கி போர்க்களத்தில் எதிரியினால் தன் சைனியங்கள் அனைத்தும் அழியப்பட்ட விவரங்களை அவர்களிடம் கூறி முறையிட்டான். அதை கேட்ட முனிவர்கள், அரசனே, எவனொருவன் தன் உடம்பில் விபூதி ருத்ராட்சங்களை எப்போதும் தரித்து கொண்டிருக்கிறானோ அவனுக்கு எதிரியின் ஆயுதங்களினால் என்றுமே அழிவு ஏற்படாது என்று கூறினார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.